Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு வந்து B board வந்து நமக்கு சூப்பராக நமக்கு வந்து 032 அப்படிங்கிற நம்பர் நமக்கு அழகாக கிடச்சிது. நம்ம இதை தான் எதிர்பார்த்தோம். 032க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு கிடச்சிது. ஒரு அருமையான வின்னிங் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து நமக்கு இன்றைக்கி இந்த மாதிரி டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும், இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் நம்ம எதிர்பார்த்தோம். பி போர்டில் தான் ரெண்டாம் நம்பர் வந்து உட்காரணும், மற்ற ரெண்டு போர்டில் ஏதோ ஒரு பக்கத்தில் டபுள்ஸ் வரணும்னு எதிர்பார்த்தோம். பட் அது மட்டும் எந்த நம்பர் நம்மளால் கணிக்க முடியல. ரெண்டாம் நம்பர் மட்டும் அழகாக கணிச்சிட்டோம். ஆனால் இந்த ஜீரோங்கிறது நமக்கு என்ன நம்பர் எனக்கு கணிக்க முடியல. ஆனால் ரெண்டாம் நம்பரு நம்ம என்ன சொன்னோம் நேற்று, ரெண்டு பக்கம், அதாவது ஏ போர்டுலேயும் ஏதோ ஒரு நம்பரு, சி போர்டுலேயும் ஏதோ ஒரு நம்பர் வரணும். டபுள்ஸ் வந்தாக்கா ஆறாம் நம்பரே வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பி போர்டில் ரெண்டாம் நம்பர் கன்ஃபார்ம்னு கொடுத்தோம். ஆனால் இங்கேயும் ஜீரோ இங்கேயும் ஜீரோ மாதிரி வந்துருச்சு. அழகாக செம்மையாக ஒரு வின்னிங் தான். பட் இருந்தாலும் நம்ம பி போர்டு அழகாக கணிச்சிருந்தோம். ரெண்டாம் நம்பருக்கு அதே மாதிரி டபுள்ஸ் அழகாக கழிச்சிருந்தோம். ரெண்டு நம்பருமே நமக்கு ரெண்டு பார் தான் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது நம்ம கணிச்சிருந்தோம். ஒரு அருமையான வின்னிங் தான். நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த நம்பர் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் தான் நமக்கு அப்படியே திரும்ப ரிட்டன் அடிக்கிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எப்போயுமே ஒரு பேட்டர்ன் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பேட்டர்ன் திரும்ப திரும்ப நமக்கு வைப்பாங்க, வைக்காமல் விடவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் அதை வைக்காமல் விடவே மாட்டாங்க, சரிங்களா? அந்த மாதிரி டபுள்ஸ் வர்றப்ப, அதாவது மற்றபடி வேறு எந்த நம்பரும் வைக்க மாட்டாங்க. டபுள்ஸ் வருது அப்படின்னா இப்போ இந்த மாதிரி டபுள்ஸ் வருதுன்னா கண்டிப்பாக அது திரும்ப வச்சுருவாங்க. பாருங்கள், இங்கே இருக்குல்ல 0 5 0 இருக்கு இல்லையா, இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னா திரும்ப இதே நம்பரை நமக்கு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக திரும்ப அதே மாதிரி நம்பர்கள் கட்டாயமாக வந்து விழுகாமல் போகவே போகாது. கொஞ்சம் மாடிஃபை பண்ணிடுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, 0 வருதா அந்த இடத்துல 5 0 5ன்னு வச்சுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். நாளைக்கு கூட திரும்ப ஒரு அஞ்சாம் நம்பர் இந்த இடத்துல வச்சு விட்டு கூட 5 வரக்கு வாய்ப்பு இருக்குது, 5 0 5 வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி தான் ஆடுவாங்க. எப்பயுமே கேஎல்லை பொறுத்த வரைக்கும் இதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னா கூட அப்படி கூட உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு புத்திசாலித்தனமாக எப்படி இருக்குன்னா நமக்கு எந்த பேட்டர்ன் வருதோ அந்த பேட்டர்ன் வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி எதுவும் நம்பர் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்களில் நாளைக்கு இந்த பேட்டர்ன் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்கான்னு பார்த்துங்க இந்த பேட்டர்னு, சரிங்களா? இந்த பேட்டர்ன் வந்துச்சுன்னா நமக்கு இங்கே சி போர்டில் வருமா ஆறாம் நம்பரு, சி போர்டில் ஆறாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கு வச்சுருக்கீங்கன்னு நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு என்னமோ அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சி போர்டில் அதாவது 506 அப்படிங்கிற நம்பர் நமக்கு அப்படியே இங்கே 5 0 வந்தாச்சு. ஒரு ஆறாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா 0க்கு 6ன்னு வைக்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் எப்படியே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 506 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்குது பாருங்கள், இது வருதான்னு பாருங்கள், 509. இது ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அப்போ நமக்கு நாளைக்கு சி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்களில் ஒன்று வச்சாங்கன்னா சி போர்டில் ஆறாம் நம்பர் வைக்கணும், இல்லை ஒன்பதாம் நம்பர் வைக்கணும். ரெண்டுமே பெரிய நம்பராக வைக்கணும். ஏன்னா நாளைக்கு ரொம்ப சின்ன நம்பராக கொடுத்துருக்காங்க, நாளைக்கு கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6 9 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். சி போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது.
உங்களுக்கு எப்படியாவது கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பேட்டர்ன் ரெண்டு பேட்டர்ன் ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. 506, அதே மாதிரி 900 509 அப்படிங்கிற பேட்டர்ன் இல்லையா? 509ங்கிற இந்த பேட்டர்ன் ரெண்டு பேட்டர்னுமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் சி போர்டில் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் கணக்கு நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கு வச்சுருந்தா எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைக்கு ஏ போர்டு என்னங்க வருது? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு சொல்லுங்கள். அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு எனக்கு 4ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டாக இருக்குது. ஏன்னா 4 நம்பர் வரணும். நாளைக்கு 4 நம்பர் வந்து 004 அப்படின்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் 4ஆம் நம்பர் கொடுக்குறோம். ஏங்க 009ன்னு ஏற்கனவே வச்சுக்கிறாங்களேங்க அப்படின்னா அதான் நான் ஏற்கனவே வச்சுட்டாங்கல்ல 009 அப்படிங்கிற நம்பரு. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம நாளைக்கு ரெண்டு நம்பர் ஒன்று எதிர்பார்க்குறோம். ஒன்று ரெண்டாம் நம்பரு இல்லைன்னா 4 நம்பர். இந்த ரெண்டு தான் எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்துச்சுன்னா அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 9 இந்த மேலே விட்ருங்க. அதை 9009ன்னு வச்சுருக்காங்க இல்லையா, அது அப்படி இங்கே கீழே வைக்கிறாங்க. அப்படி கீழே வச்சாங்கன்னா என்ன ஒரு அடுத்த நம்பர் ரெண்டாம் நம்பர் வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா 4 நம்பர் வைக்கணும். ஏங்க 3 நம்பர் வைக்கக்கூடாதுன்னா 3 நம்பரை விட இந்த 2 நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பராக இருக்கணும் அல்லது 4 நம்பராக இருக்கணும் ஏ போர்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்படியே வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் 425ன்னு வரணும். இங்கே வருது பார்த்தீங்கன்னா 425, அந்த மாதிரி 427ன்னு ஒரு நம்பர் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி நமக்கு 400 அதே கணக்கில் நமக்கு 427ன்னு வச்சுருக்காங்க. அதே கணக்கில் நமக்கு 425 அப்படிங்கிற அந்த பேட்டர்ன் தான் எனக்கு மேட்ச் ஆகுது. 425க்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதுன்னு பார்த்துங்க. சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே 452ன்னு நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி 453ன்னு கொடுத்துருக்காங்க, 415. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர் நீங்கள் நோட் பண்ணிகிட்டே இருங்க, நீங்கள் வரும் பாருங்கள். அதே மாதிரி 426ன்னு கொடுத்துட்டாங்க பாருங்கள், மேலே 426ன்னு கொடுத்துருக்காங்களா, அந்த மாதிரி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் 427 அப்படிங்கிற நம்பர், 425 அப்படிங்கிற இந்த பேட்டர்ன் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா 4 நம்பர் எடுத்து ஏ போர்டில் ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் சொல்லிட்ட முடியாது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னங்க ரெண்டாம் நம்பர் எப்படிங்க வருது? ரெண்டாம் நம்பர்னால் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடியது 2 225 அந்த மாதிரி தான் வருது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா 225 அப்படிங்கிற நம்பர் வரணும். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுனால தான் கொடுக்குறோம். இருக்குதான்னு பாருங்கள், இருந்தால் கூட எடுத்துக்கங்க. அந்த மாதிரி ஆடிடுவாங்க, நீங்கள் எதிர்பார்க்காத நம்பரில் ஆடிடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே 220 அப்படிங்கிற நம்பர் ஆடிருக்காங்க இல்லையா, அப்போ ஏன் 225ன்னு ஒரு நம்பர் ஆடக்கூடாது? ஆடுவாங்க, வாய்ப்பு இருக்குல்ல. இதுதான் வரணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. இந்த நம்பர் தான் வைக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. இப்படியும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேட்டர்னில் இருக்கிற நம்பர் தான் வைக்கணும், இந்த மாதிரி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே 202ன்னு வச்சுட்டாங்க. அதே மாதிரி 20220ன்னு வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி 2 0 2ன்னு வச்சுட்டாங்க. சரிங்களா? 2 0 2 2 0. சரிங்களா? அந்த மாதிரி அடித்தாங்க. அது மாதிரி 0 20ன்னு ஆடினாங்க இல்லையா, அதே மாதிரி மறுபடியும் ஒரு ட்விஸ்ட்டு கொடுக்கு மறுபடியும் ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா திரும்பவும் அதே மாதிரியான பேட்டர்ன் அதே மாதிரியான ஒரு சிக்கலில் வந்து மாட்டிக்கும். அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த மாதிரி ஆடுவாங்க, இந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு. சரிங்களா? கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரும்ப வந்து ஏ போர்டு 4 அல்லது 2ங்கிற ரெண்டு நம்பரும், அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1 6 அல்லது 9 அப்படிங்கிற ரெண்டு நம்பரும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. எது உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. ஏன்னா எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் வந்து டவுட்டே கிடையாது. நான் கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து பெண்டிங் நம்பராக இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் எங்கே அடிக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு ஆறாம் நம்பர் ஆடினது முதல்ல வந்து நமக்கு நிர்மல் கம்பெனி ஆடினாங்க. அதாவது 5ஆம் தேதி ஆடினாங்க. அதுக்கப்புறம் ஆடவே இல்லை ஆறாம் நம்பர். அதுங்களா அந்த நம்பர் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம சேர்த்து தான் சொல்கிறோம். ரெண்டு நம்பருமே வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 1 0 வரணுங்க. எதுக்குங்க 0 மறுபடியும் வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 320 அப்படிங்கிற நம்பர் வரணும். எனக்கு தெரிஞ்ச 320 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு வந்து 320 ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். 320க்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சப்போஸ் இன்னொரு நம்பர்னால் ஒன்றாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு 321 320 அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பர் 531 கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். நாளைக்கு வந்து ஆடுறாங்கன்னா 321 அப்படின்னு ஆடணும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சரிங்களா? இருக்குதான்னு பாருங்க. 321 அப்படிங்கிற நம்பர் வரணும். பி போர்டில் வந்து 0 வச்சாங்கன்னா 321 இல்லை 320, இது ரெண்டு நம்பருமே ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி நாளைக்கு ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு ஆடினாங்க அப்படின்னா 406 அப்படின்னு ஆடலாம், இல்லை இந்த மாதிரி 219 அப்படின்னு ஆடலாம், இல்லைன்னா 409 அப்படிங்கிற நம்பர் ஆடலாம், இல்லைன்னா 209 அப்படிங்கிற நம்பர் ஆடலாம். எப்படி வேணாலும் ஆடலாம். இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 416 நம்பருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க, நீங்கள் அதெல்லாம் வேணாம், கசகச பக்காவாக ஒரு நம்பர் கொடுங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 4ஆம் நம்பர் வருது. சரிங்களா? 2ஆம் நம்பர் வரும், மாற்றமே கிடையாது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் வரும், 0 வரும். இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது, 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 0 பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நாளைக்கு 0 தான் வைக்கணுங்கிறது என்னுடைய கணக்கு. ஏன்னா எப்படி இன்றைக்கி எப்படி 0 வச்சாங்களோ அதே மாதிரி மறுபடியும் நாளைக்கு ஒரு 0 வச்சு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயே ஒரு 0 வச்சு கொடுத்துக்கிறாங்க. கண்டிப்பாக அதே மாதிரி நேற்று ஒரு ட்ரையல் நம்பரில் ஒரு 0 வச்சு கொடுத்தாங்க. அதை கணக்கு வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். மறுபடியும் நமக்கு அதே மாதிரி வந்து இவ்வளோ இருக்குது, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.